வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வீட்டு உபயோக சிலிண்டர் ரூபாய் 600க்கு வாங்க வேண்டுமா அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் பிரதான் மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 50 மில்லியன் lpg இணைப்புகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மாதந்தோறும் lpg gas சிலிண்டரின் விலையும் மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கேஸ் சிலிண்டரின் விலையும் தகுந்தவாறு பொதுமக்களுக்கு மத்திய அரசின் சார்பில் மானியமும் வழங்கப்பட்டு வருகிறது. இது எல்லாமே அனைவருக்கும் தெரிந்த விஷயமே. ஆனால் சமீபத்தில்தான் மத்திய அரசு சிலிண்டருக்கான மானியத்தை ரூபாய் 200இலிருந்து 300ஆக உயர்த்தியுள்ளது. இதனால் வீட்டு உபயோக சிலிண்டர் மானியத்துடன் சேர்த்து ரூபாய் 600க்கு வாங்க முடியும். மேலும் 2023 முதல் 2024 ஆண்டிலிருந்து 3 ஆண்டுகளில் 75 லட்சம் lpg இணைப்புகளை வழங்கவும் மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் நீங்களும் பயன்பெற விரும்பினால் www.pmuy.government.in என்ற இணையதள பக்கத்தில் மூலமாக விண்ணப்பித்து பயன்பெறுங்கள். மேல் குறிப்பிட்டிருக்கும் இணையதளம் வழியாக நீங்கள் சென்று விண்ணப்பித்து ரூபாய் 300 மானியத்துடன் சேர்த்து வீட்டு உபயோக சிலிண்டரை 600க்கு பெற முடியும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.